ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் தமிழ். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக வந்து ரொம்ப வைரல் ஆகிட்டு வர ஒருத்தரை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். ஆக்சுவலி நான் யாரை பற்றி பேச வரேன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்க வரீங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற பட்டனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ எல்லாமே நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும். சரி ஓகே, நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாமா? கைஸ், நான் பேச வர விஷயம் உங்களுக்கு தப்பாக தெரிஞ்சிச்சுன்னா என்னை மன்னிச்சிடுங்க. நம்ம டாக்டர் திவாகர் அவங்கள பற்றி தான் ரொம்ப வைரலாக போயிட்டுருக்கு. எந்த யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணாலும் திவாகரோட இன்டர்வியூ தான் வந்துட்டுருக்கு. அவங்க சொல்கிற எல்லா இன்டர்வியூலையும் வந்து அவரை வந்து கிண்டல் பண்ணி பேசுகிற மாதிரி தான் பேசுகிறாங்க. சரி ஓகே, அது தவறான ஒரு விஷயந்தான். ஆனால் இன்னொன்று என்னென்னா, இவர் வந்து பெரிய ஆள், நான் பெரிய நடிப்பு அரக்கன், பிறவிலேயே வந்து நடிப்பு ரத்தத்துலேயே ஊறி வந்திருக்கு, சிவாஜிக்கு ஈக்குவலாக பேசுகிறாரு திவாகர் அவர். இவர் வந்து திவாகர் வந்து ஒரு டாக்டர், ஓகேங்களா, பிசியோதெரப்பி டாக்டர், ஓகேங்களா. அவர் வந்து இந்த பிசியோதெரப்பி பற்றி ஏதாவது ட்ரீட்மெண்ட் பண்ணுறதை பற்றி நம்ம வீடியோஸோ போட்டிருந்தாங்க அப்படின்னா நம்ம எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணியிருப்போமோ இல்லையான்னு நமக்கு தெரியாது. இப்போ வைரலானது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கஜினி பட சூர்யா சார் பண்ணியிருப்பார், வாட்டர் மிலானை வச்சுட்டு சாப்பிட்டுட்டு அந்த ஒரு சீன் பண்ணியிருப்பார். அதை வச்சு இவர் ரீக்ரியேட் பண்ணி தான் இவர் வந்து கொஞ்சம் பெரிய லெவலில் கொஞ்சம் அதே வைரல் ஆகி வந்துருச்சு. அதுவும் யாரால? நம்மளால தான், ஓகேங்களா. நம்ம தான் அவரை வந்து மேலே ஏற்றி விடுறோம், எல்லாமே பண்ணுறோம். ஒரு விஷயத்த வந்து நம்ம மேலே உயர்த்தி கொண்டு போகிறதும் மேலேருந்து கீழே கொண்டு வர்றதும் எல்லாமே நம்ம கையில் தான் இருக்குது. ஸோ அவர் இந்த அளவுக்கு வளர்ந்ததுக்கு காரணம் நம்ம தான், ஓகேங்களா. அவர் வந்து அவருக்கு நடிக்க தெரியுதோ இல்லையோ, ஏதாவது ஒரு இதில் அப்படி இப்படின்னு ஆக்ட் பண்ணி எப்படியாவது ஒரு சீன் க்ரியேட் பண்ணி ஒரு அந்த கஜினி பட சீனை வந்து பண்ணி அவங்க கொஞ்சம் வைரல் ஆகிட்டாங்க, ட்ரெண்ட் ஆகிட்டாங்க, ஓகேங்களா. அந்த ட்ரெண்ட் ஆனதுக்கு காரணமும் நம்ம தான், ஓகேங்களா. அவர் ஏதோ கோமாளித்தனமாக பண்ணுறாரு அப்படின்னு தெரியுது, தெரிஞ்சே வந்து இப்படி அப்படின்னு சொல்லி அவரை பற்றி தப்பு தப்பாக பேசி அவரை கூப்பிட்டு கூப்பிட்டு இன்டர்வியூ எடுத்து அந்த மாதிரி பண்ணி பண்ணியே பெருசாக வைரல் ஆக்கி விட்டுட்டீங்க. அப்புறம் இன்டர்வியூவில் வந்து இந்த மாதிரி தான் கேள்வி கேட்போம், இந்த மாதிரி தான் கேள்வி கேட்போம்னு சொல்லி வச்சு பேமெண்ட் கொடுத்து தான் நீங்கள் கூட்டிகிட்டு வரீங்க. ஆக்சுவலி நான் ஒருத்தர் ரெண்டு பேர்த்த சொல்ல, எல்லா யூடியூபர்ஸ்க்கும் தான் சொல்கிறேன். இந்த இன்டர்வியூ எடுக்கிறீங்க பார்த்தீங்களா, அவங்க எல்லாருக்கும் நான் சொல்லிக்கிறேன், அவரு தான் கோமாளித்தனமாக பண்ணுறாரு அப்படின்னு எல்லாருக்குமே தெரியுது, ஓகேங்களா. அவர் நடிப்பே வரலனாலும் அவர் ஒரு நடிப்பு அரக்கன் அப்படிங்கிறத சொல்லி சொல்லி நம்ம சிவாஜி சாருக்கு ஈக்குவலாகவே பேச ஆரம்பிச்சிட்டாரு. இன்னொன்று என்னென்னா, சூர்யா அண்ணா பற்றி தான் அவங்க ஒரு மாதிரி பேசியிருக்காங்க. சூரி சார்லாம் சொன்னீங்கன்னா, சூரிய அண்ணா வந்து சின்ன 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 கேரக்டராக நடித்து 40 ரூபா சம்பளத்துக்கு நடித்து நடித்து கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே பெரிய லெவலாக ஆகி ஆகி இப்போ தான் ஒரு இதுக்கு வந்திருக்காங்க. அவர் அப்போலேருந்து எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பான்னு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அவரை பற்றி பேசுகிறதுக்கெல்லாம் திவாகர் அவங்களுக்கு வந்து தகுதியே கிடையாது. ஆனால் அவர் பேசியிருக்காரு.
இவர் வந்து திவாகர் வந்து நடித்தா நான் 30 லட்சம் சம்பளத்துக்கு தான் நடிப்பேன் அப்படிங்கிற மாதிரிலாம் இன்டர்வியூவில் சொல்லியிருக்காங்க. நான் சொல்லிக்கிறேன், இப்போ சென்னை சைடில் எவ்வளோ ஆஃபீஸில் வந்துட்டு சினிமா துறைக்குள்ளே போகணும்னு சொல்லி எவ்வளோ கனவுகளோட எவ்வளோ ஆசைகளோட அப்பா அம்மா விட்டு சாப்பிட காசு இல்லாமல், ரூம் எடுக்க காசு இல்லாமல், பிளாட்ஃபார்மில் தங்கி போட்டுக்க ட்ரெஸ் இல்லாமல், அந்த ஆடிஷனுக்கு வர்றதுக்காக மட்டும் ஒரு ட்ரெஸ் ரெண்டு ட்ரெஸ்ஸை வச்சுக்கிட்டு இவ்வளோ பேர் ஆடிஷனுக்கு க்யூவில் நின்று போய் நடித்து காட்டி செலெக்ஷன் ஆகாமல் வெளியே வந்து திரும்ப திரும்ப அதுக்கு ட்ரை பண்ணி போகிறவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க. அவங்கள கூப்பிட்டு பேட்டி எடுங்க. இன்னொன்று விவசாயிங்க, இப்போ கிராமப்புறங்களில் விவசாயி இல்லைன்னா நம்ம இல்லவே இல்லை, ஓகேங்களா? விவசாயியை கூப்பிட்டு ஒரு விவசாயியை கூட்டிகிட்டு வந்து வச்சு இன்டர்வியூ எடுங்க. எப்படி நீங்கள் வெள்ளாமை பண்ணுறீங்க, எப்படி காட்டுக்கு வயலுக்கெல்லாம் தண்ணி பாய்ச்சுறீங்க, அந்த மாதிரி ஒரு கொஸ்டினை ஒரு விவசாயியை கூட்டிகிட்டு வந்து வச்சு இன்டர்வியூ எடுங்க. அதை விட்டுட்டு எவனோ ஒருத்தன் ஃபன்னாக வந்து ஏதோ பண்ணிகிட்டு இருக்கான், அது வந்து லைக் போகுது வியூஸ் போகுதுன்னு சொல்லி அவனை கூப்பிட்டு வந்து வச்சு நீங்கள் அது மூலியமாக தான் நீங்கள் சம்பாதிக்கிறீங்க. அவங்களுக்கு ஒரு பேமெண்ட்டை கொடுத்து கூட்டிகிட்டு வந்து இன்டர்வியூ பண்ணி அவனை கேட்கக்கூடாத கேள்வியெல்லாம் கேட்டு அவன் பாதியிலேயே எந்திரிச்சு ஓடி இதெல்லாம் பண்ணாதான் உங்களுக்கு பேமெண்ட் வருது அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக தான் இன்டர்வியூ எடுக்கிறதுக்கு ஒரு கோமாளித்தனமான ஆளை கூட்டிகிட்டு வந்து நீங்கள் இன்டர்வியூ எடுக்கிறீங்க. ஒருத்தர் ரெண்டு பேரா ஒரு 500 சேனலுக்கு மேலே அவரை கூப்பிட்டு வச்சு இன்டர்வியூ எடுத்திருக்கீங்க. ஏன் ஒரு சேனலில் அவர் கொடுக்குற அந்த பதிலே தெரியாதா? அவர் எப்படிப்பட்டவர், எப்படி இப்போ கோமாளித்தனமாக பண்ணுறாரு, என்ன ஏதுன்னு ஒரு சேனலில் பார்த்தா தெரியுதா? ஒரு சேனலில் இன்டர்வியூ எடுக்கிறீங்க, அடுத்தது அடுத்த சேனலில் ஒரு கூப்பிட்டு பேமெண்ட் கொடுத்து இந்த மாதிரி கொஸ்டின் தான் கேட்போம், தவறான கொஸ்டின்லாம் கேட்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு வரீங்க. இன்டர்வியூவில் லைவாக வந்து அவரை வந்து கிண்டல் பண்ணுற மாதிரி பேசுகிறீங்க. அவருக்கு வந்து ஒரு மாதிரி அவரும் ரொம்ப எமோஷ்னலாகி எழுந்திரிச்சு போகிறாரு பாதியில், அதையும் வீடியோ எடுத்து போடுறீங்க. இந்த மாதிரி அவரை பற்றி வீடியோ எடுத்து எடுத்து இன்டர்வியூ எடுத்து எடுத்து எல்லாம் பண்ணுறதுனால தான் அவர் இன்னும் மேலும் மேலும் வைரல் ஆகிட்டு இருக்காங்க, சரிங்களா? நீங்கள் இந்த மாதிரி கோமாளித்தனமாக பண்ணுறவங்களை விட்டுட்டு இன்னொன்று என்னென்னா, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் சண்டை போட்டுருவாங்க, அவங்கள கூப்பிட்டு வந்து இன்டர்வியூ எடுக்கிறது என்ன இது கதையாக இருக்குது, எனக்கு ஒன்றும் தெரியல. சினிமா துறையில் உள்ளே போகிறதுக்காக எவ்வளோ பேர் போராடிட்டு இருக்காங்க. சென்னையில் போய் பாருங்கள். ஏன் இன்டர்வியூ எடுக்கிற உங்களுக்கு தெரியாதா எவ்வளோ பேர் வந்து கஷ்டப்படுறாங்க, எவ்வளோ இது பண்ணுறாங்க உங்களுக்கு தெரியாதா? அவங்களையெல்லாம் விட்டுட்டு ஏன் இந்த மாதிரி ஒரு ஆளை கூப்பிட்டு வந்து நீங்கள் இன்டர்வியூ எடுக்கிறீங்க? இப்போ இதுக்கெல்லாம் காரணம் யார்? இப்போ அவங்க திவாகர் பண்ணுறது தப்பு, சூரி சாரை பற்றி பேசுகிறது, சூர்யா சாரை பற்றி பேசுகிறது, இது இவரை பற்றிலாம் ஈக்குவலாக ஒரு மாதிரி பேசுகிறது ரொம்ப, அப்புறம் லோ காஸ்ட்டு அப்படி இப்படின்னு எல்லாம் பேசுறதெல்லாம் தப்புனா, நீங்கள் இன்டர்வியூ எடுக்கிற ஒவ்வொருத்தரும் நீங்கள் பண்ணுறதும் தப்பு தான். இவர் இப்படி தான் பேசுகிறாரு, இப்படி தான்னா அவரை ஒதுக்கி விட்டுருங்க. நமக்கு என்ன தேவையோ அதை அவங்கள கூட்டிகிட்டு வந்து இன்டர்வியூ எடுங்க.
இப்போ சொன்ன மாதிரி சினிமா துறைக்கு போகிறது இப்போ நீங்களாக கூட இருக்கலாம். இன்டர்வியூ எடுக்கிற நீங்கள் எவ்வளோ பேர் சினிமா துறைக்கு நீங்கள் உள்ளே போகணும்னு எவ்வளோ கனவுகளோட நீங்கள் இந்த வீடியோ இன்டர்வியூலாம் எடுத்து எவ்வளோ பண்ணிகிட்டு இருக்கீங்க. இப்போ எதுக்குமே உதவாத ஒருத்தரை வந்து கூட்டிகிட்டு வந்து ஒரு ஆக்டிங்கிற பேரில் அப்படி இப்படின்னு பண்ணுறாங்க. அவரை கூப்பிட்டு வந்துச்சு பெரிய ஆள் மாதிரி பெரிய இதாக எல்லா சேனலையும் கூப்பிட்டு பேமெண்ட் கொடுத்து இன்டர்வியூ எடுக்கிறீங்க. கிராமப்புறங்களில் எத்தனை விவசாயி இருக்காங்க தெரியுமா? ஒரு விவசாயம் பண்ணுறது எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? அந்த மாதிரி விவசாயிங்களை கூட்டிகிட்டு வந்துட்டு இன்டர்வியூ எடுங்க. ஆனால் இது வரைக்கும் ஒரு பேட்டியில் கூட அந்த அளவுக்கு நான் விவசாயியை கூட்டிகிட்டு வந்துட்டு எப்படி விவசாயம் பண்ணுறீங்க, எப்படி தண்ணி பாய்ச்சுறீங்க, எப்படி இது வெள்ளாமை வருது அப்படிங்கிறத கொஸ்டின் கேட்டு நான் எந்த ஒரு இன்டர்வியூ நான் பார்த்ததில்ல. அந்த மாதிரிலாம் விட்டுட்டு நீங்கள் எதுக்குமே உதவாத சும்மா ஒரு லூசுத்தனமாக பண்ணிட்டு இருக்கணும் கூப்பிட்டு வந்து வச்சு தான் நம்ம ட்ரெண்ட் ஆகணும் அப்படிங்கிற ஒரு இதே கிடையாது. அப்படி நீங்கள் வந்து பைத்தியக்காரத்தனமாக ஒருத்தன் பண்ணிட்டு இருக்கிறான், அவனை கூப்பிட்டு வந்து வச்சு இன்டர்வியூ எடுக்கணும் அப்படின்னா நீங்கள் மென்டல் ஹாஸ்பிட்டலுக்கு போங்க. அங்கே இவ்வளோ பேர் இருக்காங்க. இவங்க கிட்ட கேட்குற கேள்வியை இவங்க கிட்ட கேட்குற கேள்வியை அவங்க கிட்ட கேளுங்க, அதுவும் வைரல் ஆகும். சேனலு பிகன் வுட்ஸு, அப்புறம் யார் நம்ம ஜெய்மணிவேல் அண்ணா, இவங்க எல்லாருக்குமே சொல்லி எல்லா சேனலுக்குமே சொல்லிக்கிறேன். அவரை கூப்பிட்டு ஏன் இன்டர்வியூ எடுக்கிறீங்க? அவர் ஒரு இன்டர்வியூவில் கூட ஒழுங்காக முழுசாக உட்காந்து அவர் ஸ்பீச் கொடுத்து எந்திரிச்சு போனதை நான் பார்த்தது கிடையாது. ஓகேவா? ஏன்னா அவர் மற்றவங்களை வந்து கம்பேர் பண்ணி ஒரு மாதிரி தப்பாக பேசிகிட்டு இருக்காரு. அதை வந்து நம்ம கொஸ்டின் கேட்குறப்ப அவர் இந்த மாதிரி கொஸ்டின்லாம் அவர் கம்யூனிட்டி பற்றிலாம் பேசினார். இதெல்லாம் கேட்குறப்ப நமக்கு பயங்கரமாக கோவம் தான் வருது. சரி, அப்படி இருக்கிறப்ப ஒரு சேனல் ரெண்டு சேனல் இன்டர்வியூ எடுக்கிறப்பயே அவரை விட்டுருக்கணும்ல. ஏன் திரும்ப திரும்ப உங்களுக்கு பேமெண்ட் கொடுத்து இன்டர்வியூ எடுக்கிறீங்க? இப்படி இன்டர்வியூ எடுத்து எடுத்து நீங்கள் தான் அவங்கள இன்னும் மென்மேலும் மென்மேலும் பெருசாக்கி வைரலாக்கி ட்ரெண்டாக்கி விடுறீங்க. திவாகர் வந்து சூரி பற்றி பேசியிருக்காரு பற்றியா, ஏதோ 5க்கு 10க்கெல்லாம் நடிக்கிறோம் நான் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு. சூரி எவ்வளோ கஷ்டப்பட்டாரு அப்படிங்கிறது உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும், எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இப்படிங்கிற நேரத்தில் அந்த திவாகர் வந்து அசால்ட்டாக கீழ் மட்டமாக பேசிட்டு போயிட்டார் பார்த்தீங்களா? ஏன்னா அவருக்கு ஏதோ மக்கள் செல்வாக்கு, மக்கள் செல்வாக்கு, நடிப்பு அரக்கன், வாட்டர்மெலன் ஸ்டார் அப்படிங்கிற ஒரு பட்டத்தை வந்து மக்கள் தான் வந்து திவாகருக்கு கொடுத்துருக்கீங்களாம். எல்லா இன்டர்வியூலையும் சொல்கிறாங்க மக்கள் செல்வாக்கு, வாட்டர்மெலன் ஸ்டார் வந்து மக்கள் செல்வாக்கு அப்படி இப்படின்ட்டு. இது என்ன சொல்கிறதுனே தெரியல எனக்கு. தயவு செஞ்சு சொல்கிறேன், யூடியூபர்ஸ் இன்டர்வியூ எடுக்கிறீங்க பார்த்தீங்களா, இன்டர்வியூ எடுக்கிற சேனல் எல்லாருக்கும் நான் சொல்லிக்கிறேன், விவசாயிங்களை கூப்பிட்டு வந்து இன்டர்வியூ எடுங்க. லைஃப்பில் வந்து ரொம்ப கஷ்டப்படுவாங்க பார்த்தீங்களா, ஃபேமிலி வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறதுக்காக இவங்க வந்துட்டு வெளியில் போயிட்டு செய்யக்கூடாத வேலையெல்லாம் ஒரு மாதிரி செஞ்சு கஷ்டப்பட்டு சாணி அள்ளுறது, பாத்ரூம் க்ளீன் பண்ணுறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் நிறைய பேர் குப்பல்றது, இந்த மாதிரி வேலையெல்லாம் நிறைய பேர் பண்ணிகிட்ருக்காங்க.
அவங்கள கூட்டிகிட்டு வந்து இன்டர்வியூ எடுங்க, ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இல்லையா? சினிமா துறையில் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ கஷ்டப்பட்டு சாப்பிட கூட வழி இல்லாமல் அந்த சினிமா துறையில் எப்படியாவது போயிடணும் அப்படின்னு கஷ்டப்படுறாங்க. அவங்கள கூப்பிட்டு இன்டர்வியூ எடுங்க. நான் சொல்லிக்கிறது அதுதான். உண்மையிலேயே யார் ரொம்ப கஷ்டப்படுறாங்களோ அவங்கள கூப்பிட்டு வச்சு இன்டர்வியூ எடுங்க. இந்த மாதிரி கோமாளித்தனமாக பண்ணுறவங்களை கூப்பிட்டு வச்சு இன்டர்வியூ எடுக்காதீங்க. இதோட இதை ஸ்டாப் பண்ணிக்கோங்க. இன்னும் மென்மேலும் அவங்களுக்கு பேமெண்ட்டு கொடுத்து என் சேனலுக்கு வர சொல்லி இன்டர்வியூ எடுத்து அந்த மாதிரி பண்ணாதீங்க. நீங்கள் அப்படி பண்ண பண்ண இன்னும் திவாகருக்கு வந்து தலக்கணம் தான் அதிகமாகும். சரி, ஓகே, இதை பற்றி நான் பேசக்கூடாதுன்னு தான் நினச்சேன். ஆனால் நான் டெய்லியும் அவரோட வீடியோ, அவரோட இன்டர்வியூலாம் பார்க்குறப்ப அவர் பேசுகிற வார்த்தை இதெல்லாம் கேட்குறப்ப இதை பேசியே ஆகணும் அப்படிங்கிற ஒரு இதில் தான் இன்றைக்கி நான் பேசினேன். இதில் நான் பேசுனது ஏதாவது தப்பாக இருந்துச்சுன்னா சாரி. சரி, ஓகே, நம்ம நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாமா? Bye guys.